THAMIZHA THAMIZHA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் யூபிஎஸ் தேர்வு அதை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். யூபிஎஸ் தேர்வில் வந்து இப்போ உள்ள அந்த தேர்வு அறைக்குள்ள கேமரா வைக்க போகிறதா அப்படின்னு ஒரு பேச்சு அடிப்படுதே சார், அது எந்த அளவுக்கு உண்மை? அது வைக்கிறதுனால என்ன பெனிஃபிட் சார்? அது
அம்மா, இப்போது இந்த மருத்துவ தேர்வு நீட் பல ஊழல் பெருச்சாளிகள் கொஸ்டின் பேப்பரை மாணவர்களுக்கு இலவசமாக கொடுத்து பல தேர்ச்சி அடைந்த மாணவர்களுடைய அந்த தேர்வு முடிவுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
நடக்குது.
இது இந்த மருத்துவ மாணவர்களை மட்டுமல்ல, அந்த பெற்றோர்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தையே தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கஷ்டப்பட்டு மாணவன் படித்து இரவு பகலாக தூக்கங்கட்டு பரீட்சை எழுதுனா கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணி யார்? ஆசிரியர்களே.
அதுக்கு எவ்வளோ செலவாகும் தெரியுமா?
அப்போது இந்த ஆசிரியர்களை கையூட்டுக்காக இந்த அந்த வினாத்தாள் பேப்பரை விலைக்கு விற்பது என்பது ஒரு நாட்டினுடைய கேவலம், அசிங்கம். ஏன்னா மெடிக்கல் சீட்டு குறைந்தபட்சம் 50 லட்சம் ரூபாய்க்கு போகுது. இதனால் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் எப்படியாவது டாக்டர் ஆயிடணும், இதுக்காக 10 லட்ச ரூபா அந்த ஒரு கொஸ்டின் பேப்பரை காசு கொடுத்து வாங்குறாங்க. நீட்டில் பாஸ் ஆகிறாங்க.
ம்
720 மார்க் வாங்கினா அரசு கோட்டாவில் காசே கொடுக்காம மருத்துவர் ஆயிடலாம்.
ம்
இதற்காக இந்த நீட் தேர்வை கேள்வி தாள்களை, வினாத்தாள்களை தயார் செய்கிற ஆசிரியர்கள், பேராசிரியர்களை இந்த வினாத்தாளை விற்கிறாங்க. இப்போ அமைச்சர் அதுக்கு பொறுப்பானவர் தர்மேந்திர பிரதான், அவர் என்னங்கிறாரு?
ம்
நான் நடவடிக்கை எடுப்பேன், நடவடிக்கை எடுப்பேன். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? 1% கூட இதை சமரசம் செய்து கொள்ள முடியாது.
ம்
ஏன்னா இது மாணவர்களுடைய உயிர் பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை. சிலர் நீட்டு பாஸ் ஆகல செத்து போயிடுறான்.
மன உளைச்சல் கூட ஆமா சார், உண்மை சார், அது உண்மை.
அனிதா செத்து போச்சு.
எத்தனை பேருக்கு அது மன உளைச்சல். நான் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன், அவ்வளோ தூரம் போராடுறேன், அதுக்காக நான் வந்து ஒரு முயற்சி எடுத்து நான் பண்ணும்போது அதுல வந்து ஒரு மோசடி நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். பக்குவம் இருக்குமா? சின்ன குழந்தைங்கள்ல பக்குவம் இருக்குமா?
அப்ப இது யார் பொறுப்பு? இதுக்கு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை விட கொடூரமானது இது.
இரும்புக்காரன் கொண்டு அவர் எத்தனை பேரை தான் சார் ஒடுப்பாரு? இரும்புக்காரன் கொண்டு அவர் எத்தனை விஷயத்தை தான் ஒடுக்குவாருன்னு எனக்கு தெரியல சார்.
இந்த நாடே ஊழல் மயமாய் போச்சு. லஞ்ச லாவண்யம், மத்திய அரசு மாபெரும் ஊழல், மாநில அரசு சின்ன ஊழல். அப்போ மக்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். எங்கே திரும்பினாலும் ஊழல். இப்போ கடைசியில் என்னன்னா UPSC, IAS, IPS, IRS, IFS, Indian foreign service, வெளிநாடு இருக்கிற தூதரகங்களில் அதிகாரிகளாக பொறுப்பேற்கக்கூடியவர்கள். இப்போ அங்கேயே ஊழலா, அங்கேயே கேமரா வச்சு கண்காணிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த நேர்காணல் வரக்கூடியவர்கள் பேப்பரை எங்கள் குஜராத் ஹவுஸ்லேயும் பீகார் ஹவுஸ்லேயும் அந்த பேப்பரை வெளியில் கொடுக்கப்படுகிறதா செய்தி இருக்குது.
ம்.
அப்போது கஷ்டப்பட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதி பல லட்சக்கணக்கான பேர் எழுதுனா தான் சில நூறு பேர் பாஸ் ஆகிறாங்க. அவர்கள்ட்ட தான் இந்த மாவட்ட நிர்வாகத்தை ஒப்படைக்கிறாங்க. கலெக்டர்களாக, சூப்பரண்டா போலீஸாக இவர்கள் தான் நாளைக்கு சீஃப் செக்ரட்டரியாக வர்றாங்க, இவர்கள் தான் டிஜிபியாக வர்றாங்க. அங்கேயே கேமரா வச்சு பார்க்கணுமா? கேமரா வச்சு கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாக போகுதுன்னா இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? இந்த நாடு லஞ்ச லாவண்ய ஊழல் கையூட்ட நோக்கி போய் கொண்டிருந்தா இந்த மக்களை யார் காப்பாற்றுவது?
சரி, இந்த விஷயங்கள் நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க வந்து என்ன சொல்றீங்க, லஞ்ச லாவண்யம் எல்லா விஷயத்துலையும் தான் இருக்கு அப்படின்னுட்டுன்னு. அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ ஒரு போலீஸ் அதிகாரியே கஞ்சா கடத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி படித்தோம் சார். இது என்ன சார் நீங்க சொல்ல போறீங்க? இதுக்கு என்ன சார் விளக்கம் தருவீங்க?
திருடனை பிடிக்க வேண்டிய போலீஸு கஞ்சா கடத்திட்டு இருக்காரு. அப்ப திருடனை யார் பிடிப்பது? சமூக விரோதி யார் பிடிப்பது? கள்ளக்குறிச்சி ஸ்டேஷன் பக்கத்தில் சாராயம் வைத்த மாதிரி போலீஸ்காரரே கஞ்சா கடத்தினார்னா, போலீஸ்காரரே சாராயம் கடத்துறார், போலீஸ்காரே அபின் கடத்துறார், போலீஸ்காரே ஹெராயின் கடத்துறார். இது எந்த நாடு? அப்போ இவர் மேலதிகாரி என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்போ காவல்துறையினுடைய மாண்பு, நீங்கள் ஒரு போலீஸ் அப்படின்னால சட்டத்தை காப்பாற்றுபவர், ஜனநாயகத்தை காப்பாற்றுபவர், மக்களை காப்பாற்றுறவர். யார்கிட்ட இருந்து? சமூக விரோதிட்டு இருந்து. ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா நம்ம நேரம் எங்கே போகிறோம்? போலீஸ் ஐயா இப்போ ஏமாத்திவிட்டான், திருடிட்டான், கொள்ளையடிச்சிட்டான், நடவடிக்கை எடுங்க. இதுக்கு தான் காவல்துறை, நீதிமன்றம் இருக்குது. போலீஸ்காரே கஞ்சா கடத்தினார்னா மனிதனை அழுக்கானால் கங்கையில் போய் குளிக்கலாம், ஆற்றுல குளிக்கலாம். ஆறே சாக்கடையாக போச்சுன்னா எங்கே போய் குளிக்கிறது? இதை அப்பாவி மக்கள் எங்கே போவான்? மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம், காவல்துறை தான்.
காவல் நிலையம், காவல்துறை, நீதிமன்றம்.
அப்போ நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு தான் காவல்துறை. நீதிமன்ற நீதிபதி போய் தண்டனை பிடிப்பாரா? நீதிமன்றத்தை நிறுத்த வேண்டிய வேலை யாருடைய வேலை?
காவல்துறை.
காவலுடைய வேலை. நீதிமன்ற காவலுங்கிறான் போலீஸ் ஸ்டேஷனை. நீதிமன்றம் நேரடியாக இறங்கி குற்றவாளிகளையோ சமூக விரோதிகளையோ தேடி போய் பிடிக்க முடியாது. ஆனால் காவலர் தான் அந்த வேலையை செய்யணும். காவலரே கஞ்சா கடத்தினான், காவலரே சாராயம் கடத்தினான், காவலரே அபின் கடத்தினான், யார் போய் பிடிப்பது? இது இல்லை, ஒருவர் மட்டுமல்ல, பல பேர் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்கு என்ன சார் முடிவு? ம். அதான் சார். அப்ப இதுக்கெல்லாம் என்ன முடிவு சார்? சார் ஒரு நிமிஷம் சார். வந்து சில விஷயங்கள்லாம் வந்து இல்லை சொல்லி கொடுத்து வராது, தானா வரணும் தானே சார். அந்த மாதிரி தான் ஒழுக்கம், இந்த வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அதெல்லாம் வந்து தானா வர வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு தானா ஒரு தனி மனிதனுக்கே ஒழுக்கம் இருக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரியான ஒரு பொறுப்புல இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை.
இல்லை இல்லை, சமூகம் சீரழிந்து விட்டது, சமூகம் சிக்கலாகி போய் கொண்டிருக்கிறது. இது ஒரு அதிர்ச்சியான நமக்கு ஒரு சமிக்கை. உடனடியாக சமூகத்தை காப்பாற்றக்கூடிய அதிகாரம் காவல்துறையிடமிருந்து விலகி போய் கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் நிராயுதபணியாக, இந்த மக்கள் சட்டம் காப்பாற்றும், காவல்துறை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையிலிருந்து வெளியேறிட்டான்னா இந்த ஜனநாயக கட்டுக்கோப்பே உடைஞ்சு போயிடும். ஜனநாயக யாரும் கட்டுப்பட மாட்டான், சட்டத்தை மதிக்க மாட்டான்.
ம்.
அந்த நிலைக்கு இந்த காவல்துறை கஞ்சா கடத்துகிற விஷயம் மக்களால் அச்சத்தோடு பார்க்கப்படுகிறது. அப்போது இனிமே காவல்துறை அதிகாரி என்னையா பையிலையும் செக் பண்ணுவான். இப்போ காவல்துறை அதிகாரி நம்ம யோ என்னையா பையில வச்சிருக்க, கஞ்சா வச்சிருக்கியா? யார யூனிஃபார்ம் போட்ட ஒரு காவலரை பைக்கில் என்ன கஞ்சா கஞ்சா வச்சிருக்கியா இப்படி கேட்க வேண்டிய நிலைமைக்கு காவல்.
மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க.
இது ஜனநாயகத்தினுடைய ஆபத்தான போக்கு.